சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். தொன்று நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடு சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினளாம் எங்கள் தாய் எங்கள் தாய் எங்கள் தாய். முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் எங்கள் தாய் எங்கள் தாய். நாவினில் வேதம் உடையவள் கையில் நலந்திகழ் வாளுடையாள் தன்னை மேவினர்க்கின்னருள் செய்பவள் தீயரை வீட்டிடு தோளுடையாள் எங்கள் தாய் எங்கள் தாய். அறுபது கோடி தடக்கைகளாலும் அறங்கள் நடத்துவள் தாய் தன்னை செறுவது நாடி வருபவரை துகள் செய்து கிடத்துவள் தாய் எங்கள் தாய் எங்கள் தாய். கற்றை சடை மதி வைத்த துறவியை கை தொழுவாள் எங்கள் தாய். கையில் ஒற்றை தீகிரி கொண்டேழுலகாளும் ஒருவனையும் தொழுவாள் எங்கள் தாய் எங்கள் தாய். வெண்மை வளரிமையாச்சலன் தந்த வீரன் மகளாம் எங்கள் தாய். அவள் திண்மை மறையினும் தான் மறையாள் நித்தன் சீருருவாள் எங்கள் தாய் எங்கள் தாய் எங்கள் தாய். சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.